Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு அதிரடியான ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஜோதிட ஆன்மீக தாள்களை என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஏழாவது மாதமான ஜூலை மாதமானது ஆங்கில மாதத்தில் நடந்துகிட்ருக்கு. இந்த ஜூலை மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு சிறப்பான நாள்னால் அது கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை பதினேழாம் தேதியை சொல்லலாம். அன்றைக்கி என்ன சிறப்பான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்றைக்கி வந்து தமிழ் மாதத்தில் மூன்றாவது மாதமான ஆடி மாதம் முடிந்து நான்காவது மாதமான ஆடி மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஆடி மாதத்துடைய முதல் நாள் தான் கரெக்டாக ஜூலையுடைய பதினேழாம் தேதி. அன்னைக்கு கிழமை வந்து வியாழக்கிழமை. ஸோ இந்த வருடம் ஆடி மாதம் வியாழக்கிழமை அதுவுமா பிறக்க இருக்குது. ஸோ பிறக்கக்கூடிய இந்த ஆடி மாதம் ஒரு தெய்வீகமான மாதம் என்பது நம்ம அனைவருக்குமே தெரியும். இந்த ஆடி மாதத்தை வரவேற்கக்கூடிய விதமாக ஆடி மாதம் துவங்கிய முதல் நாள் அன்னைக்கு மாலை இந்த ஐந்து பொருட்களை வைத்து அம்பாளை முறையாக வழிபாடு செய்யணும். அப்படி செய்தால் அல்ல அல்ல குறையாத செல்வம் சேரும். எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆல்ரெடி ஆடி ஸ்டார்ட் ஆகக்கூடிய முதல் நாள் வீட்டில் வாசலில் கட்ட வேண்டிய காப்பை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கே நிறைய பேர் வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. அதுக்கப்புறம் அடுத்ததாக ஆடியில் முதல் நாள் அன்னைக்கு வாங்க வேண்டிய இரண்டு பொருட்கள் பற்றி போட்டிருந்தேன். அதுக்கும் நிறைய ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. இப்போ ஆடியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் நாள் இந்த ஐந்து பொருட்களை வாங்கி வைத்து மாலையில் அம்பாளை முறையாக வழிபாடு செய்தால் அல்ல அல்ல குறையாத செல்வம் சேரு என்பது சொல்லப்படுது. ஸோ அது என்ன பொருட்கள் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அந்த ரெண்டு வீடியோ பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இல்லைனா வீடியோட லிங்க் இந்த வீடியோவில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பாருங்கள். ஸோ கண்டிப்பாக அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடியில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ எந்த ஐந்து பொருட்களை வைத்து அம்பாளை முறையாக வழிபாடு செய்யணுங்கிறத சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி பன்னிரெண்டு மாதங்களில் ஆடி என்பது தெய்வீக மாதமாக கருதப்படுது. தெய்வீக வழிபாடு செய்வதற்கு உகந்த மாதமாக ஆடி மாதம் இன்று வரை இருந்து வருகிறது. அதிலே குறிப்பாக ஆடியில் அம்பாளை வேண்டி வழிபட்டு வந்தால் சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும் என்பது ஒரு நம்பிக்கையாகவே இன்றளவு இருக்கு. பால் கொடை எடுப்பது, பூ மிதிப்பது போன்ற விசேஷங்களை இந்த மாதத்துல தான் அம்பாள் கோவில்களில் சிறப்பாக நடத்தப்பட்டு வருது. அத்தகைய பல சிறப்புகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஆடி மாதம் கொண்டிருக்கு. இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த ஆடி மாதத்தில் முதல் நாளான அன்னைக்கு மாலையில் வீட்டில் எளிதியாக அம்பாளை வரவேற்கக்கூடிய விதமாக இந்த விஷயங்கள் வந்து செய்யணும். அதாவது ஆடி மாதத்தில் முதல் நாள் அன்னைக்கு மாலையில் வீட்டில் எளிதாக அம்பாளை வரவேற்பது எப்படி, இதனால் உண்டாகக்கூடிய பலன்கள் என்னென்ன என்பதை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். தொடர்ந்து வீடியோவை வந்து பாருங்கள், அதை எல்லாமே தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொள்வதற்கேற்ப இந்த விஷயங்கள் செய்து பயன்பெறுங்க.
வாங்க பார்க்கலாம். ஆடி மாதம் முதல் நாள் அன்னைக்கு அம்பாளை வீட்டுக்கு வரவழைத்து வழிபட்டு வந்தால் குடும்பத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. ஆக்சுவலி அதனால தான் இந்த விஷயத்தை நான் செய்ய சொல்கிறேன். இந்த ஆடி ஒன்று அன்னைக்கு காலையிலே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பிரம்ம முகூர்த்தமாக பார்த்து எழுந்துருங்க. வீடு தோறும் மாவில தோரணம் கட்டி மஞ்சள் நீர் தெளித்து புத்தாடை ஒன்றை அம்பாளுக்கு வாங்கி வைத்து கொள்ளுங்க. மஞ்சள், சிவப்பு, பச்சை ஆகிய ஏதாவது ஒரு வர்ணத்தில் பட்டாடை ஒன்றை அம்பாளுக்கு வைத்து இந்த நாளில் வழிபடணும். அதனால் இந்த நிறத்தில் ஏதாவது ஒரு ஆடையை வாங்கிக்கோங்க. அப்புறம் நிலைவாசலுக்கு இந்த நாளில் கட்டாயம் மஞ்சள் குங்குமம் வைத்து அகல் விளக்கில் தீபம் வந்து ஏற்றணும். வாசலில் சாணம் தெளித்து மாக்கோலம் இடணும். அப்புறம் பூசணி பூ வைக்கணும். இதெல்லாம் செய்வதன் மூலம் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறையும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கன்னி பெண்களுமே இந்த நாளில் மஞ்சள் பூசி குளிக்கணும். இந்த நாளில் முதல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதம் முடிகிற வரைக்குமே தினந்தோறும் உங்களுடைய இல்லங்களில் மாவிலை தோரணம் கட்டி அம்பாளுக்கு பூஜைகள் நடைபெற்றால் அடுத்த ஒரு வருடம் வர உங்களுக்கு அம்பாள் துணையாக வீட்டில் நின்று காத்தருள்வாங்க. அதனால தான் இதெல்லாம் நீங்கள் பண்ணணும் என்பதை உங்ககிட்ட இவ்வளோ தூரம் சொல்லிகிட்ருக்கேன். இம்மாதத்தில் உங்களால் முடிந்த அளவிற்கு இல்லாத இயலாதவர்களுக்கு அன்னதானம் செய்வது நல்லது. அதுவும் குளிர்ச்சியாக மோர் தானோ, நீர் தானோ, கேழ்வரகு கூழ் தானோ இந்த மாதிரி வற்ற செய்யணும். மாலையில் பிரசாதான வாசலில் இரு விளக்குகள் வந்து வைக்கணும். அது என்ன மாலையில் பிரசாதான வாசலில் அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம வீட்டுடைய வாசல் இருக்குல்ல, அதுதான் வந்து ரொம்ப பிரகாசமான இடம். அந்த இடத்துல இரு விளக்குகள் வந்து வைக்கணும். அம்பாளுக்கு இரண்டு அகல் விளக்கு வைக்கணும். இந்த மாதிரி வீடு ஃபுல்லுமே வந்து இந்த மாதத்தில் விளக்கேற்றி வைக்கிறது ரொம்ப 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 நல்லது. அப்புறம் நீங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி, துவரம்பருப்பு, கல்லுப்பு, மஞ்சள் ஆகியன மட்டும் வைத்து நீங்கள் வாங்கி வந்த புதிய புட்டாடையை சாரி பட்டாடையை தாம்பலத்தில் வைத்து மங்கள பொருட்களான வெத்தலை, பாக்கு, பழம் ஆகியவற்றை சேர்த்து வைத்து கொள்ளுங்க. இது எல்லாவற்றையும் தயார் செய்துவிட்டு லலிதா சகஸ்ரநாமம் கட்டாயம் வந்து படிங்க, இல்லைனா ஒளிபரப்பு செய்து கேளுங்க. இதெல்லாம் பண்ணதுக்கு பின்னாடி தூப தீப ஆராதனை காண்பித்து அம்பாளை இன்முகத்தோடு இல்லத்திற்கு வரவேறுங்க. அப்படி வரவேற்றிங்கன்னா கண்டிப்பாக வந்து அம்பாள் உங்கள் வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் பூஜையை வந்து நிறைவு செய்யுங்க. திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாடுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த அரிசி, துவரம்பருப்பு, கல்லுப்பு, மஞ்சள், இதோடு புதுசாக வாங்கின பட்டாடை, இதெல்லாம் தாம்பலத்தை வைத்து கூட மங்கள பொருளான வெத்தலை பாக்கு பழம் ஆகியவற்றையும் வைத்து லலிதா சகஸ்ரநாமத்தை இந்த ஆடி முதல் நாள் அன்னைக்கு மாலையில் நாம் வந்து படிக்கணும், கேட்கணும்.
நெய்வேத்தியமாக என்ன செய்யணும்னா சக்கரை பொங்கல், அப்படி இல்லைன்னா கற்கண்டு வைக்கணும், இல்லைன்னா உலர் திராட்சை போன்றவற்றை வைக்கலாம். கட்டாயம் மகாலட்சுமியை வரவேற்க பூஜையில் உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் மற்றும் நாணயங்களை ஒரு தாம்பழத்தட்டில் வைத்து அதில் கொஞ்சம் அச்சதையை தூவி வைங்க. இவ்வாறு முறையாக நான் சொன்னது போல செய்து அம்பாளை வீட்டுக்கு வரவேற்று வழிபட்டால் வருடமெல்லாம் அல்ல அல்ல குறையாத செல்வம் பெருகும். மேலும் இல்லத்தில் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் நிம்மதி இருக்கும். அதனால் நம்பிக்கையோட இந்த நாள் அன்னைக்கு இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. இது பரிகாரம் செய்கிறத விட ஒரு சிம்பிளான ஒரு விஷயம். இதை செய்கிறதுனால நம்மளோட தலையெழுத்து ஈஸியாக வந்து மாறும். ஆக்சுவலி ஆடி மாதத்தை சக்தி மாதம் என்று பண்டைய ஜோதிட நூல்களிலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்படுது. இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி மாதத்தில் நிறைய தெய்வீக சக்திகள் இருக்கிறது தான். ஸோ தெய்வீக சக்திகள் மட்டும் இல்லாமல் அறிவியல் ரீதியாகவும் ஆடி மாதம் ஒரு சிறந்ததாக திகழ்கிறது. ஏன்னா ஆடி மாதத்தில் முன்னோர்கள் வந்து இந்த ஒரு பழமொழியை சொல்லுவாங்க. ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழியை சொல்லுவாங்க. இந்த பழமொழிக்கு காரணம் என்னன்னா, இந்த ஆடி மாதத்தில் விவசாயத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் நிறைய பயன்படுது. அதனால் ஆடி மாதத்தில் விதைச்சா அந்த விளைச்சல் நல்லா இருக்கும். ஸோ அதனால தான் இந்த பழமொழியை ஆடி மாதத்தில் உருவாயிருக்கு. இப்பேற்பட்ட பல சிறப்புகளை கொண்ட ஆடி மாதத்தில் தெய்வீக சக்தி அதிகமாக இருக்குங்கிறதுனால தான் ஆடி மாதத்தில் முதல் நாள் அன்னைக்கு இதெல்லாம் பண்ணுங்க என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். அறிவியல் ரீதியாக ஆடியில் வந்து வேப்பிலை கூழை பயன்படுத்துவதற்கும் நிறைய காரணங்கள் வந்து இருக்குது. ஸோ அதையும் கண்டிப்பாக நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளுங்கள். ஆடியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காற்றுங்கிறது அதிகமாக வீசும். ஆடி காற்றுல அம்மியும் நகரும் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. அந்த பழமொழிக்கேற்ப ஆடியில் காற்று அதிகமாக வீசும்போது காற்றுல நிறைய கிருமிகள் வந்து நம்மளை பாதிப்படைய செய்ய வாய்ப்பு இருக்குது. அந்த பாதிப்பு ஏற்படக்கூடாதுங்கிறதுனால தான் வேப்பிலையை தோரணமாக பயன்படுத்தப்படுது. அப்படி பயன்படுத்தப்படும் போது அந்த வேப்பிலை தோரணத்தினால அந்த கிருமிகள் காற்றுல வரும்போது அந்த வேப்பிலை அந்த கிருமியை அழிச்சிடும். ஸோ அதனால தான் அறிவியல் ரீதியாக வேப்பிலை வந்து ஆடியில் பயன்படுத்தப்படுது. கூழும் வந்து நம்ம ஜீரணத்துக்காக ஆடியில் எடுத்துக்கிறது நல்லது, அது ஆரோக்கியத்துக்கும் நல்லது. ஸோ ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லதாக இருக்கக்கூடிய கூழை இன்றளவும் ஆடியில் பயன்படுத்துவது வந்து ஜீரணத்துக்காக தான். இந்த மாதிரி ஆடியில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் பின்னாடி அறிவியல் ரீதியாகவும் நிறைய முக்கியமான காரணங்கள் இருக்குது. ஸோ அதை நாம் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் ஆடியோடைய ஸ்பெஷலையும் கொஞ்சம் ஷேர் பண்ணேன். ஸோ இந்த வீடியோவில் இந்த தாள்களை எல்லாம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணதை நீங்கள் அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப இந்த முக்கியமான நாளில் நான் சொன்ன மாதிரி இந்த ஐந்து பொருட்களை வாங்கி பயன்பெறுங்க.
நீங்கள் வாங்கி பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வாங்கி அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக இந்த நாளில் வந்து இந்த மாதிரி பொருட்களை வாங்கி இதற்கேற்ப அம்பாவை வரவேற்று பயன்பெறட்டும். மேலும் இதே போல் ஆடியில் ஸ்பெஷல் தாள்கள் நிறைய இனி ஷேர் பண்ணுவேன். அதை எல்லாமே நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்ட்டாக வரக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடைங்க. நன்றி, வணக்கம்.